Finally I came to my favourite shopping place, IKEA Hyderabad. So இங்கே வந்து நம்ம ஷாப்பிங் பண்ணுறோமோ இல்லையோங்க, ஆனால் ஐக்கியா உள்ள வந்தாலே அது எங்கேருந்து தான் அந்த ஹாப்பினஸ் வருதோ தெரியல. எனக்கு மாத்திரம்தான் இப்படியா, இல்லை உங்களுக்கும் சேம் ஃபீலிங்கான்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. This time பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் ஐக்கியாவில் நான் ஷாப் பண்ணலைங்க. ப்ரையாரிட்டியாக இருந்த ஐட்டம்ஸ் மாத்திரம்தான் ஷாப் பண்ணேன். டெக்கார் பீசஸ் எல்லாம் பார்த்தேன், பட் அதெல்லாமே ஹெவியாக இருந்தது, நம்மளால் அதை கேரி பண்ணிட்டு போக முடியாது. ஸோ எனக்கு தேவையான கொஞ்சம் காட்டன் பிளாங்கெட்ஸ் மாத்திரம் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்தது ஐக்கியாவில் பிளாங்கெட்ஸோட குவாலிட்டி. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் எங்களோட ஷாப்பிங் முடிச்ச உடனே எல்லாருக்கும் கொஞ்சம் பசியாக இருந்தது. ஸோ நேராக போயிட்டு ஒரு குட்டியாக ஸ்நாக்ஸ் பிரேக் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் கிரவுண்ட் ஃப்ளோர் போயிட்டு அங்கேயும் கொஞ்சம் ஐட்டம் ஷாப்பிங் பண்ணிக்கிட்டோம். ஹாப்பியாக ஐக்கியாவில் என்னோட குட்டி ஷாப்பிங்கை முடிச்சுட்டு அப்படியே போகிற வழியில் எங்களோட டின்னரையும் முடிச்சாச்சு. டே 2 இன் ஹைதராபாத் நாளைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு நைட் 7:30க்கு நம்ம சேனலில் லாங் வீடியோவை ஸ்கெடியூல் பண்ணியிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணுங்கள். Bye, have a good day.